அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐயாமுல் பீல், அதாவது ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15வது நாட்களில் பிடிக்கப்படுகின்ற அந்த நோன்பை துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலும் பிடிக்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் 13வது நாளில் நோன்பு பிடிக்கக்கூடாது. அது ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள். அதாவது 11, 12, 13, இந்த 3 நாட்களுமே ஐயாமு தஷ்ரீக், அதாவது பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள். எனவே 13ஆம் திகதி அந்த நோன்பை தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அறிஞர்கள் சொல்கிறார்கள், 13 பிடிக்காமல் 14, 15, 16ஆம் நாட்களில் பிடித்து கொண்டால் அது போதும். ஏனால் ஐயாமு தஷ்ரீக்கில் யாரும் நோன்பு பிடிக்கக்கூடாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹுல் முஸ்லிமில் பார்க்கலாம், 1141வது செய்தி. ஐயாமு தஷ்ரீக் ஐயாமு அக்லின் வஷுருபின் வதிக்ரில்லா. அல்லாஹ் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களை பொறுத்தவரையில், அதாவது துல்ஹஜ் மாதத்தின் ஹஜ்ஜு பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்களை பொறுத்தவரையில் அது குடிப்பதற்கும் உண்ணுவதற்கும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கும் உரிய நாட்கள் என்று சொன்ன செய்தியை எங்களுக்கு பார்க்கலாம். அதே போலதான் இமாம் அஹ்மத் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், லா தசூமு ஹாதிஹில் ஐயாம், நீங்கள் அந்த நாட்களில், அதாவது பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்களில் நீங்கள் நோன்பு நோக்காதீர்கள். ஃப இன்னமா ஐயாமு அக்லின் வ ஷுருபின், அது உண்பதற்கும் குடிப்பதற்கும் உரிய மாதங்கள் என்று சொன்ன செய்தியை எங்களுக்கு அஹ்மது எனும் கிரந்தத்தில் 16081வது செய்தியாக பார்க்கலாம். அதே போல இமாம் அல்பானி அவர்கள் சஹீஹுல் ஜாமியில் 7355வது செய்தியாக பதிவு செய்கிறார்கள். இப்படி பல ஹதீஸ்கள் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களில், பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய ஹஜ்ஜி பெருநாள் தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்களிலும் நோன்பு பிடிக்கக்கூடாது. இன்னஹா ஐயாமு அக்லின் வஷுருபின், அந்த நாட்கள் உண்பதற்கும் குடிப்பதற்கும் உரியது. வலா சோம ஃபீஹா, அதிலே நோன்பு கிடையாது என்று சொன்ன செய்தியை கூட எங்களுக்கு சஅத் இப்னு அபி வக்காஸ் நபித்தோழர் வாயிலாக அஹ்மத் எனும் கிரந்தத்திலே 1459வது செய்தியாக பார்க்கலாம். எனவே அந்த 3 நாட்களை பொறுத்தவரையில் மாதத்தில் 13, 14, 15வது நாட்களில் நோன்பு நோட்கலாம். இந்த நோன்பை பொறுத்தவரையில் துல்ஹஜ் மாதத்தில் 13வது நாள் நோன்பு நோட்கக்கூடாது. அதாவது 11, 12, 13 பிறைகளில் நோன்பு நோட்கக்கூடாது, அது தடை. அது ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள். எனவே ஒருவர் ஒவ்வொரு மாதமும் தொடர்ச்சியாக பிடித்து வருவாராக இருந்தால் 13வது நாளை விட்டுவிட்டு 14, 15ஐயும் 16வது வேண்டுமென்றால் பிடித்து கொள்ளலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.